அனைவருக்கும் வணக்கம். 13/7/2022 இருந்துங்க 31/12/2024 வரைக்கும் நமக்கு நடந்த அநீதிகள் என்னென்ன, நம்ம எத்தனை முறை கோர்ட்டுக்கு போயிருக்கோம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு எத்தனை முறை, ஹை கோர்ட்டுக்கு எத்தனை முறை, விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தில் விழுப்புரம் கோர்ட்டுக்கு எத்தனை முறை போயிருக்கிறோம், கள்ளக்குறிச்சி கோர்ட்டுக்கு எத்தனை முறை போயிருக்கோம், எங்கெங்க நமக்கு என்னென்ன அநீதிகள் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நீங்களே பாருங்களேன். சுப்ரீம் கோர்ட்டுக்கு நம்ம 2 முறை போயிருக்கோம். ஒன்று வந்து நம்ம வந்து டாக்டர் ஹைகோர்ட்டில் கேட்டிருந்தோம். நமக்கான டாக்டரை வந்து ஹைகோர்ட்டு தரத்துக்கு மறுத்துட்டாங்க. அதனால நமக்கு டாக்டர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு நம்ம சுப்ரீம் கோர்ட்டு போயிருந்தோம். ஆனால் அங்கேயுமே வந்து நமக்கான டாக்டரை தராமல் நம்மளுடைய மனுவை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. நீங்கள் ஹைகோர்ட்டில் போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அது வந்து நம்ம எத்தனாம் தேதி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19/7/2022 நம்ம டாக்டர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு போயிருந்தோம். 18ஆம் தேதி சாயந்தரமே மெயில் அனுப்பி 19ஆம் தேதி நம்ம கேஸ் வந்தது. ஆனால் அவங்க 2 நாள் கழிச்சு நமக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 2 நாள் கழிச்சு சொல்லும் போது இந்த மனுவை வந்து நமக்கு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. மொத மொத நம்ம போகும்போது செவ்வாய்க்கிழமை 19/7/2022 போனாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு முறை நம்ம போயிருக்கோம். எப்போ போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9வது மாசத்துல போயிருக்கோம். 9வது மாசத்துல எதுக்காக போனோம் சுப்ரீம் கோர்ட்டு அப்படின்னா, இந்த நாதிரிகளை வந்து ஜாமீன்ல இருந்து வெளியே விட்டாங்க இல்லைங்களா, அதுக்காக இவங்களை வெளியே விடக்கூடாது. ஐயா வந்து வெளியே விடும்போது இளந்திரன் ஐயா வந்து சொன்ன அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து தவறானது. இது ரெண்டும் வந்து நம்ம மேல்முறையீடு பண்ணியிருந்தோம். அதுக்கு தான் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஐயா சொன்ன அந்த கருத்தை வந்து எந்த இடத்துலையும் கருத்தில் வந்து கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டாங்க. அவனுங்களை வெளியில விட்டது விட்டது தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து சொல்லிடுச்சு, அவங்க வந்து எங்களுக்கு எந்த ஒரு விசாரணைக்கும் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க, சார்ஜ் ஷீட்டும் ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டதுனால அந்த ஜாமீனை பத்தி அவங்க எதுவும் பேசல. இதுக்கு மட்டும் உத்தரவு போட்டாங்க. இப்போ ஹைகோர்ட்டு நம்ம எத்தனை முறை போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து 15ஆம் தேதி 14ஆம் தேதியே நம்ம ஃபீல்டு போஸ்ட் பண்ணிட்டு 15ஆம் தேதி தான் நம்ம இது அப்ளை ஆகுது. ஆனால் நம்மளது வந்து 18ஆம் தேதி தான் முதல் முறையாக நம்ம கோர்ட்டுக்கு வந்து 18/7/2022 திங்கட்கிழமை தான் ஹைகோர்ட்டுக்கு முதல் முறையாக நம்மளுடைய ரெட் பெட்டிஷன் வந்துச்சு. அப்போதான் நம்ம டாக்டர் கேட்டிருந்தோம். 18ஆம் தேதி வந்து அவங்க டாக்டர் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகுதான் நம்ம வந்து டெல்லிக்கு போனோம். இது மாதிரி வந்து ஹைகோர்ட்லேயும் எத்தனையோ முறை நமக்கு வந்தது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்க அந்த 19ஆம் தேதியே வந்து இவங்க அர்ஜென்டா போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க. பண்ணிட்டு டெல்லியில வந்து முடியாது அப்படின்னு சொன்ன உடனே திரும்ப வந்து 22ஆம் தேதி சென்னையில வருதுங்க. அது வந்து வெள்ளிக்கிழமை 22/7/2022 ஹைகோர்ட்ல திரும்ப வருது. நம்மளோட இது என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நீங்களே வந்து பாப்பாவை வாங்கிக்கிறீங்களா, இல்ல அரசே வந்து பிள்ளைய வந்து அடக்கம் பண்ணிடும் அப்படின்னு நம்ம கிட்ட சொல்றாங்க ஹைகோர்ட்ல. அதன் பிறகுதான் வந்து நம்ம 23/7/2022 நம்ம பாப்பாவை வாங்கி நம்ம வந்து விதைச்சோம். ஆனால் 26/8/2023 இருக்கு பார்த்தீங்களா, அப்பதான் அந்த நாதேரிகளை ஜாமீன் வந்து ரத்து பண்ண வச்சாங்க. அவனுக்கு வந்து ஜாமீன் வந்து கிடைச்ச தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை 26/8/2023 நடந்துச்சுங்க. இதெல்லாம் வந்து ஹைகோர்ட்ல நடந்த சம்பவம். ஹைகோர்ட்ல வந்து நம்ம டாக்டர் வேணும்னு போனோம், அவங்க தரல. அடுத்ததாக வந்து நம்ம சுப்ரீம் கோர்ட்டு போயிருந்தோம். திரும்ப பார்த்தீங்கன்னாக்க நம்ம பாப்பாவை வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்ல ஒரு உத்தரவு போடுறாங்க. நம்மளும் வந்து வாங்கிக்கிட்டோம். அதன் பிறகுதான் பாப்பாவை விதைச்சோம். அதுக்கப்புறம் ஹைகோர்ட்ல பார்த்தீங்கன்னாக்க அவங்களோட ஜாமீனை வந்து ரத்து பண்ணினாங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எத்தனையோ முறை நம்மளுடைய கேஸு வந்தது போச்சுங்க. விழுப்புரம் கோர்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய டைம் விழுப்புரம் கோர்ட்டுக்கு போய்கிட்டு வந்துக்கிட்டு இருந்திருந்தோம். ஒவ்வொரு டைமும் வந்து நமக்கு வாய்தா தள்ளி தள்ளி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவனுங்க ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஜாமீன் கேட்டிருப்பானுங்க. அது வந்து நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லி மனு போட்டோம், எதிர் மனு போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் சார்ஜ் ஷீட் போட்டாங்க. சார்ஜ் ஷீட்ல நமக்கு வேணுங்கிற தகவலை கேட்டு போய்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி விழுப்புரம் கோர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய முறை போயிட்டு வந்திருக்கோம். 15/5/2023 திங்கக்கிழமைங்க. அன்னைக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் சிபிசிஐடி வந்து நாங்கள் சார்ஜ் ஷீட்டு போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு கொடுக்குறாங்க. 15/5/2023 சார்ஜ் ஷீட்டு போட்டாச்சு அப்படின்னு சொல்லி சிபிசிஐடி கோர்ட்ல கொடுக்குறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 25/5/2023 கோர்ட்ல இருந்து நமக்கு ஒரு சம்மன் வருது. இந்த மாதிரி வந்து சார்ஜ் ஷீட்டு போட்டுட்டாங்க, அவங்க கோர்ட்ல வந்து கொடுத்துட்டாங்க. அந்த சார்ஜ் ஷீட்ல பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதிரி கிருத்திகாவும் ஹரிப்பிரியாவும் நீக்கிட்டாங்க. அவங்களுக்கும் இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. சிவசங்கரன் இந்த சாந்தி ரவிக்குமார் மட்டும் ஹாஸ்டல் பர்மிஷன் இல்லாம இருக்கிறதுக்காக அவங்கள இந்த வழக்குல சேர்த்திருக்காங்க. நீங்க வந்து நேரில் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி 5/6/2023க்கு நீங்க நேரில் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்ல இருந்து நமக்கு ஒரு சம்மன் வந்ததுங்க. நம்ம கோர்ட்டுக்கு போயிட்டு நம்ம சார்ஜ் ஷீட்டை கேட்குறோம். அப்போ வந்து அவங்க சார்ஜ் ஷீட்டை வாங்கணும்னாங்க. அதன் பிறகுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீ காப்பி தரலான்னு சொல்லி ரத்தன் ஐயா சொன்னார். சட்டத்தில் இடம் இருக்கு, புகார்தாரருக்கு ஃப்ரீ காப்பி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து நம்ம ஒரு மனு போட்டிருந்தோம். இந்த மாதிரி எங்களுக்கு ஃப்ரீ காப்பி வேணும் அப்படின்னு சொல்லி மனு போட்டு அந்த சார்ஜ் ஷீட்டு நம்ம கைக்கு எப்போ கிடைச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க 12/6/2023 தாங்க நம்ம கைக்கு கிடைச்சிது. 5/6க்கு நம்ம கோர்ட்டுக்கு போனோம். அதன் பிறகு சார்ஜ் ஷீட்டை வந்து நம்ம ஃப்ரீ காப்பி வேணும் அப்படின்னு கேட்டு மனு போட்டே வந்து 12/6/2023 வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு தான் நம்ம சார்ஜ் ஷீட்டை கொடுக்குறாங்க. ஜெராக்ஸ் போட்டு நம்ம கையில் கொடுத்தாங்க. நம்ம வாங்கிட்டு போய் நமக்கு தேவையான ஜெராக்ஸ்லாம் போட்டுக்கிட்டோம். நம்ம கேஸு கடைசியாக விழுப்புரத்தில் வந்த தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27/10/2023 வெள்ளிக்கிழமைங்க. நீங்கள் படித்து பார்த்துட்டு கேட்கக்கூடிய தகவல் அனைத்தும் வந்து உங்களுக்கு எங்களால் தர முடியாது. ஏன்னா இங்கே வந்து கவர்மெண்ட் பிபி இல்லை, இன்சார்ஜில் தான் இருக்கிறாரு, கோர்ட்டும் மாறுது, அதனால நீங்கள் போய் அங்கே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் வந்து விழுப்புரத்தில் நடந்த தேதிகள், கிழமைகள், இதெல்லாம் தான் விழுப்புரம் கோர்ட்டில் நமக்கு நடந்ததுங்க. அதன் பிறகு கள்ளக்குறிச்சி கோர்ட்டு. கள்ளக்குறிச்சி கோர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாசத்துல ஓப்பன் ஆகும்னு சொன்னாங்க முதல்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜனவரி பொங்கல்லாம் முடிஞ்சுதான் கோர்ட்டு ஓப்பன் ஆச்சு. நமக்கு வந்து 16/4/2024 முதல் சம்மன் வந்து நம்மளை நேரில் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி 16/4/2024 செவ்வாய்க்கிழமை மொத மொத கள்ளக்குறிச்சி கோர்ட்டுக்கு நம்ம போகிறோம். நமக்கு சம்மன் வந்து போனோங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இடையில ஒரு தேதி வந்தது. அந்த தேதியில தான் நீதியரசர் அவர்கள் வந்து இந்த குற்றவாளிகளும் வந்து நேரில் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி ஒரு தேதி அறிவிச்சிருந்தாரு. அந்த தேதி பார்த்தீங்கன்னா 14/5/2024 செவ்வாய்க்கிழமை. அந்த தேதியில அந்த நாதேரிகளும் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி இருந்தாரு. அன்னைக்கு அவனுங்க வந்து ஆஜர் ஆனாலோ. அதன் பிறகு அடுத்த தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28/5/2024 செவ்வாய்க்கிழமை வந்துச்சு. அதன் பிறகு 19/6/2024 புதன்கிழமை. அதுக்கு அடுத்ததா 10/7/2024 புதன்கிழமை. அதன் பிறகு 7/8/2024 புதன்கிழமை. 10/9/2024 செவ்வாய்க்கிழமை. 24/9/2024 செவ்வாய்க்கிழமை. 25/10/2024 வெள்ளிக்கிழமை. 21/11/2024 செவ்வாய்க்கிழமை. 11/12/2024 புதன்கிழமை. அன்னைக்கு நீதியரசர் வரல. இதுக்கு முன்னாடியும் ஒரு தேதியில நீதியரசர் வரல. 24/12/2024 அன்னைக்கும் நீதியரசர் வரல. இப்போ கள்ளக்குறிச்சி கோர்ட்டு ஓப்பன் ஆகி நமக்கு வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா 13 நாள் இது வரைக்கும் நம்ம கள்ளக்குறிச்சி கோர்ட்டுக்கு போய் நேரில் ஆஜராக ஆயிருக்கிறோங்க. இந்தந்த தேதிகள்லாம் நம்ம ஒவ்வொரு முறையும் கோர்ட்டுக்கு போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு நடந்த அநீதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12/7/2022 பள்ளிக்கூடத்துக்காரனை நம்பி என் பிள்ளைய படிக்க அனுப்பினேன். ஆனால் அன்னைக்கு இரவு அந்த கொலகார நாய்வோ அந்த படுபாவிவோ என் பிள்ளைய என்ன பண்ணனானோ மர்மமான முறையில் என் பிள்ளையோட உயிரை போக்கியிருக்கானோ. அவனுங்க எனக்கு செஞ்ச பெரிய அநீதிங்க. அவனுங்க எனக்கு செஞ்ச இந்த அநீதிக்கு மன்னிப்பே கிடையாது. அவனுங்களுக்கு கொடூரமான ஒரு தண்டனை கொடுக்கணும். ஆனால் தண்டனை கொடுக்க வேண்டிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறை, சின்னசேலம் காவல்துறை அவங்கள காப்பாத்துச்சுங்க.
ஆனால் நமக்கு வந்து இந்த பள்ளிக்கூடத்துக்காரன் பெரிய அநீதி பண்ணி நம்ம வீட்டு பிள்ளைய கொன்னதும் இல்லாமல் நமக்கு 13ஆம் தேதி கால் பண்ணி மனசாட்சியே இல்லாத அப்பட்டமான ஒரு பொய்யை சொன்னான் பாருங்க, உங்க புள்ள மேல இருந்து வீழ்ந்துருச்சுன்னு. எப்படிதான் அவன் மனசு இந்த மாதிரி பொய்யெல்லாம் சொல்றதுக்கு அவனுடைய வாய் வந்ததுன்னே தெரியலங்க. அந்த கொலகார நாய்வோ 12ஆம் தேதி நைட்டு என்னென்ன சித்திரவதை பண்ணானுங்களோ, பிள்ளைய எவ்வளோ துடி துடிக்க வச்சானுங்களோ, ஆனால் காலையில் நமக்கு தகவல் சொல்கிறான். ஒரு பொய்யான தகவலை தான் கொடுத்தான். அவன் என்ன செஞ்சாங்கிறது இந்த தேதி வரைக்கும் வெளியே வரல. நமக்கு பொய்யான தகவலை கொடுத்தான். நம்ம போய் பார்த்த உடனே அவன் சொன்னது பொய் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதன் பிறகு நம்ம பள்ளிக்கூடத்துக்கு ஓடுறோம். ஓடுனா அங்கே சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறை அத்தனை பேரும் அவனுக்கு தான் உறுதுணையாகவும் உண்மையாகவும் இருந்தாங்க. அவனை தான் காப்பாத்துறதுக்கான வேலைகள் செஞ்சாங்க. அப்பவும் ஒரு போலீஸு சொல்றாரு, அம்மா இவன் ஒரு பெரிய முதலை, இவனுக்கு பின்னாடி இன்னும் எத்தனையோ முதலைகள் இருக்குது, இவனை யாராலையுமே எதுவுமே பண்ண முடியாது, இவன் உன் பிள்ளைய மட்டும் இல்லாம இதை மாதிரி இன்னும் எத்தனை பிள்ளைகளை இவன் என்ன பண்ணுனாலும் யாரும் இவன் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறை அதிகாரியே சொல்றாருங்க. எவ்வளோ பெரிய அநீதிகள் அப்படின்னு நினைச்சு பாருங்களேன். சரி, இந்த போலீஸ்காரங்க தான் இவங்களுக்கு இப்படிலாம் பண்றாங்க, கண்டிப்பா மருத்துவர்கள் படிச்சவங்க இந்த மாதிரி அநீதிகளுக்கெல்லாம் துணை போக மாட்டாங்க, உண்மையும் நேர்மைக்கும் மட்டுமே நிற்பாங்க அப்படின்னு நம்பிதாங்க 14/7/2022 வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்றோம். ஆனால் போஸ்ட்மார்ட்டத்துலேயும் உண்மையான தகவலே நம்மக்கிட்ட இல்லை. போஸ்ட்மார்ட்டம் நம்ம பண்றோமோ இல்லையோ, நம்ம எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அவங்க கொண்டுட்டு வந்து வைக்கிறாங்களே தவிர, அந்த வேனு இதெல்லாம் ஏற்பாடு பண்றாங்க, எடுத்துட்டு போங்க எடுத்துட்டு போங்கன்னு. ஆனா உண்மையான தகவலை அவங்க மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு அவங்க சொல்லவே இல்லைங்க. உண்மைகளை மறைக்கிறதுக்கு மட்டுமே வேலை பார்த்தாங்க மருத்துவர்கள். அங்க நமக்கு நடந்த அநீதியும் எவ்வளோ பெரிய கொடுமைன்னு நீங்களே பாருங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி சரி நம்ம மாவட்டத்துல நம்ம வந்து கலெக்டர்கிட்ட கொண்டு ஒரு மனு கொடுத்து பார்ப்போம், நம்ம தாலுகா ஆஃபீஸில் போய் ஒரு மனு கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு அங்கே நாங்கள் மனு கொடுக்க போனோம். அவங்க வந்து நம்ம மனுவை ஏற்றுக்கிட்டாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கு வந்து அவங்க ஃபோன் பண்ணினாங்க, ஏன் இன்னும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு தராமல் இருக்கிறீங்கன்னு அவங்க ஃபோன் பண்ணினாங்க. அதன் பிறகுதான் நமக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே தரத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்த்த பிறகாவது இவங்க நம்ம பாப்பாவை எடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னு நினச்சி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை கொடுத்தாங்க. என்னைக்கு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16/7/2022 சனிக்கிழமை அன்னைக்கு தான் நம்மக்கிட்ட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்க்கும் போதே நம்மளுடைய குண்டி கூடலாம் நடுங்கி போகுதுங்க. அவன் சொன்னது எப்படியாப்பட்ட பொய்யுங்கிறது பல உண்மைகள் வெளியே வந்தது. ஒரே நேர்கோட்டில் விலா எலும்பு முறிஞ்சிருந்தது. பிள்ளைய வந்து மூக்கை பிடிச்சி இது பண்ணனால தான் அந்த ரத்தம் இது பண்ணியிருந்தது.
என்னென்ன எலும்புகள்லாம் முறியக்கூடாதோ அத்தனை எலும்பும் முறிஞ்சிருந்தது. மேல இருந்து விழுந்ததுக்கான அறிகுறி ஒண்ணு கூட இல்லை அப்படின்னு உண்மைகள் தெரிஞ்சும் அப்பவும் சட்ட நடவடிக்கை எடுக்காம தான் கைகட்டி வேடிக்கை பார்த்துக்கிட்டு அவங்கள காப்பாத்திக்கிட்டு இருந்தாங்க இந்த காவல்துறைகள். 13, 14, 15, 16 என்னென்ன நம்ம பிள்ளைக்கு நடந்தது அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்சது. அத்தனை பேர் வீட்லேயும் பெண் குழந்தைகள் இருந்தாங்க. நம்ம வீட்லேயும் பெண் குழந்தைகள் இருக்குது. இந்த குழந்தைக்கு நடந்த மாதிரி இனி எந்த குழந்தைக்கும் அநீதி நடக்கக்கூடாது அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் நினைச்சாங்க. justice for srimathi சொல்லுவோம் அப்படின்னு அனைவரும் ஒன்று கூடுனாங்க. ஆனா அந்த ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதியே காவல்துறை என்ன பண்ணுச்சு பாத்தீங்கன்னா, இதை எப்படியாவது நம்ம பள்ளிக்கூடத்துக்கு சாதகமா நம்ம திசை திருப்பிடுவோம், பள்ளிக்கூடத்தை பேசுற மாதிரி நம்ம எப்படியாவது பண்ணணும் அப்படின்னு பள்ளிக்கூடத்துக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணி வேணும்னே பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட இருந்த அத்தனை நல்ல பஸ்ஸுகளையும் மறைமுகமாக கொண்டு மறைய வச்சுட்டு எப்சிக்கு போகாத வண்டி, காயலாங்கடை வண்டி அத்தனையும் நிற்க வச்சு வேணும்னே கலவரம் அப்படிங்கிற ஒரு பேரை உருவாக்கி அத்தனை தடயங்களையும் அழைச்சிட்டாங்க. ஏன்னா பாப்பாவை பத்தி யாரும் பேசாம கலவரத்தை பத்தி பேசணும், பள்ளிக்கூடத்தை பத்தி பேசணும் அப்படிங்கிறது மட்டுமே அவங்களுடைய நோக்கமா இருந்தது. எல்லா தடயத்தையும் அழைக்கணும் அப்படின்னா கலவரம் அப்படிங்கிற ஒன்றை ஏற்படுத்தணும் அப்படின்னு அவங்க முன்கூட்டியே திட்டம் தீட்டி கலவரத்தை ஏற்படுத்தி மக்கள் மேல பழிய சுமத்துனாங்க. கலவரம் நடந்த தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17/7/2022 ஞாயிற்றுக்கிழமை நடந்துச்சு. இத்தனையும் பண்ணுனது யாருங்க? நம்ம தடயங்கள் பூரா அழைச்சாங்க. ஏன் இப்போ வந்து நம்ம எது கேட்டாலும் கலவரத்துல போயிடுச்சு, கலவரத்துல போயிடுச்சு, கலவரத்துல போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த கலவரத்தினுடைய நோக்கம் என்ன? நம்ம எது கேட்டாலும் நம்ம இல்லைன்னு சொல்லலாம், எல்லா தடயத்தையும் அழைச்சிடலாம், யாரு கேள்வி கேட்டாலும் அந்த இடமே கருகி போயிடுச்சுன்னு சொல்லலான்னு பிளான் பண்ணி முன்கூட்டியே திட்டம் தீட்டி மக்கள் மேல பழி சுமத்துறதுக்காக இப்படி ஒரு கலவரத்தை ஏற்படுத்தினாங்க. எவ்வளோ பெரிய அநீதிகள் அப்படின்னு பாருங்க. கலவரத்தை ஏற்படுத்தி என்னென்ன வேலை பார்க்கணுமோ அத்தனை வேலைகளையும் பார்த்துட்டு அந்த திருட்டு நாய் சாந்தி இருக்கிறாளே, 4 நாளா வெளியே வரல. அவளுக்கு 4 நாளா ஊடகம்னா என்னன்னு தெரியாதா? இல்ல வாயில என்ன இருந்தது பேச தெரியாதா? 4 நாளா ஒரு பேட்டி கொடுத்துருப்பாளா எந்த ஊடகத்துக்காவது? ஆனா பாத்தீங்கன்னா கலவரம் நடந்த பிறகு மட்டும் பேட்டி கொடுக்குறா. அவளுடைய நோக்கம் என்ன? ஸ்ரீமதியை பத்தி யாரும் பேசக்கூடாது, பள்ளிக்கூடத்தை மட்டுமே பேசணும் அப்படிங்கிறதுக்காக எப்படிலாம் கலவரம் நடந்திருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுக்குறா. அப்ப 4 நாளா எங்க போனா? ஏன்னா அவ பேட்டி கொடுத்ததுக்கு காரணம் எல்லாரும் ஸ்ரீமதியை மறந்து கலவரத்தை பேசணும், பள்ளிக்கூடத்தை பேசணும் அப்படிங்கிற நோக்கம். அதுல நம்ம எப்படியாவது ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்னு வந்து பேட்டி கொடுக்குறா. நம்மளை பத்தி எல்லாரும் பேசிட மாட்டாங்களா? நம்ம வச்ச நெருப்புக்கு நம்ம பக்கம் யாராவது பேச மாட்டாங்களா அப்படின்னு வந்து பேட்டி கொடுக்குறா. எப்படிலாம் நாடகம் நடத்துறாங்க, அத்தனைக்கும் இந்த காவல்துறை அவங்க பக்கம் துணை போறாங்களே, இது எந்த வகையில நியாயம்? நீங்களே நினைச்சு பாருங்க.
ஆனா அவ சொன்ன பொய்ய மக்களால யாரும் நம்பவே முடியல. அன்னை தேதியில இருந்து இன்னை தேதி வரையும் அனைவரும் நம்ம justice for srimathi சொல்லிக்கிட்டே தாங்க இருந்துகிட்டு இருக்கிறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 18.7.2022 திங்கட்கிழமை முதல்ல நம்மளுடைய வழக்குக்கு சிபிசிஐடி உள்ற வராங்க. அந்த நாதேரிகளை வந்து கைது பண்றாங்க. கைது பண்றவங்க என்னங்க பண்ணணும்? அவனுல விசாரணை பண்ணணும். என்ன பண்ணுன, ஏது பண்ணுன, அவனுடைய செல் டவர் லொக்கேஷன் எடுக்கணும், அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் எடுக்கணும், என்ன நடந்தது அப்படின்னு ஒரு போலீஸ் அதிகாரி நினைச்சா ஒருத்தனை ஒரு மணி நேரம் விசாரணையில அத்தனை உண்மைகளும் கொண்டுகிட்டு வர முடியும். ஆனா அவங்க என்ன பண்ணுனாங்க அப்படின்னா, எங்க இவங்க 18ஆம் தேதி ஈவினிங்கே ஆன்லைன்ல பெட்டிஷன் போட்டுட்டாங்க. 19ஆம் தேதி கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஏதாவது சொல்லிட்டா நமக்கு டாக்டர் கொடுத்துட்டா என்ன பண்ண முடியும்? ஆனா சுப்ரீம் கோர்ட்டு நம்ம நல்ல நேரமோ என்னவோ தெரியல, 2 நாள் கழிச்சு பதில் சொல்றேன்னு அந்த பெட்டிஷனை தள்ளி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம எப்படியாவது பாப்பாவுக்கு செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுல வந்து சம்மன்னா ஒற்றை வேலையை தான் பார்த்தாங்க. ஒரு சம்மனா, 2 சம்மனா, எத்தனை சம்மன் வந்து வாங்கிக்க வாங்கிக்க போஸ்ட்மார்ட்டம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி நமக்கு அவ்வளோ நெருக்கடியை கொடுத்து நம்ம வீட்டுல வீடு ஃபுல்லா வெறும் சம்மனை ஒட்டுனாங்க. எனக்கு வந்து 19/7/2022 செவ்வாய்க்கிழமை மதியம் 12:30 மணிக்கு சிபிசிஐடி ஒரு மெசேஜ் போடுறாங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ண போறோம் நீங்க வாங்கன்னு. அப்ப கூட நான் சொல்றேங்க, போஸ்ட்மார்ட்டம் வேணாம், எனக்கு செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதீங்க, எனக்கு வந்து முதல் போஸ்ட்மார்ட்டத்திலே நம்பிக்கை இல்லை, என்னுடைய தரப்பு டாக்டர் வேணும்னு சொல்லி நான் சுப்ரீம் கோர்ட்டு போயிருக்கேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அங்க என்ன சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கோங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு கண்ணீர் விட்டு திரும்ப பதில் அனுப்பினேன். ஆனா அதெல்லாம் அவங்க கண்டுக்கல. நீ என்ன வேணாலும் அழுதுக்க, நீ வருஷம் பூரா கூட அழுவு, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நாங்க வந்து உண்மையை மறைக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம், உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு நாங்க வரல அப்படின்னு அர்ஜென்ட் அர்ஜென்டா பாத்தீங்கன்னா உடனே 4 பேர்த்த குழு அமைக்கிறாங்க. குழு அமைச்சு 18ஆம் தேதி தான் சிபிசிஐடி கைக்கே வருதுங்க. ஆனா எங்க இருந்து தான் அந்த குழு அமைச்சாங்க? எல்லாரும் திருச்சியில இருந்து, விழுப்புரத்துல இருந்து, சேலத்துல இருந்து எத்தனை மணி நேரத்துக்குள்ளார இங்க வந்து சேர்ந்தாங்கன்னு தெரியல. 12:30 மணிக்கெல்லாம் போஸ்ட்மார்ட்டம், செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நீ வந்தா வா, வராட்டி போ, உன்னுடைய கையெழுத்து இருந்தா எங்களுக்கு என்ன, இல்லைன்னா எனக்கு என்னன்னு. ஆனா ஹைகோர்ட்ல கூட பாத்தீங்கன்னா அப்பா அம்மா இருக்கலாம், அவங்களுடைய வக்கீல் இருக்கலாம்னு கூட சொல்லி ஒரு ஆர்டர் போட்டாங்க. அந்த ஆர்டரை கூட மதிக்காம யாரும் எங்களுக்கு தேவையில்ல, நாங்களே உண்மைகளை மறைக்கிறதுக்கு நாங்க இருந்தா போதும், உண்மைகளை சொல்றதுக்கு தானே நீங்களா வேணும், உண்மையை மறைக்க நாங்களே போதும் அப்படின்னு சொல்லி அவங்களாவே ஒரு குழுவா இருந்து என் பிள்ளைக்கு செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி, செகண்ட் போஸ்ட்மார்ட்டத்துலயும் என் பிள்ளைக்கான அநீதிகள் மட்டுமே நடந்தது. நீதிக்கு யாருமே வழிவகை பண்ணல, யாருமே துணையும் வரலங்க.
அதன் பிறகுதான் டெல்லி கோர்ட்டில் நமக்கு வந்து முடியாதுன்னு சொல்லி நம்ம மனுவை தள்ளுபடி பண்ணினாங்க. திரும்ப ஹைகோர்ட்டில் வந்து நீங்கள் வாங்கிக்கிறீங்களா, இல்லை நாங்களே அடக்கம் பண்ணட்டுமான்னு நமக்கு எவ்வளவு ஒரு அச்சுறுத்தல் பண்ணுனாங்க பார்த்தீங்களா? அதன் பிறகுதான் நம்ம வந்து வாங்கணும். வாங்கும்போது நான் கேட்குறேன், என்னுடைய பொண்ணோட பொருள் உடல்ல அணிஞ்சிருந்த அத்தனையும் என் கண்ணுல காட்டுங்க, நீங்க கேஸ் முடிஞ்ச வாட்டி என்னைக்கு வேணாலும் கொடுங்க, ஆனா என் புள்ள போட்டிருந்த அத்தனை பொருளையும் என் கண்ணுல காட்டுங்கன்னு, எங்க கிட்ட தான் இருக்கு, எங்க கிட்ட தான் இருக்குன்னு அந்த போலீஸ்கார அம்மா தனலட்சுமி அம்மா என்கிட்ட சொல்லுச்சுங்க. இன்னைக்கு வந்து அது எதுவுமே எங்ககிட்ட இல்லை, அத்தனையும் வண்டி பொட்டிக்குள்ள இருந்து எரிஞ்சு போயிடுச்சுன்னு அப்பட்டமான ஒரு பொய்களை சொல்றாங்க. இப்படிதாங்க நம்ம வழக்குல சிபிசிஐடி எத்தனையோ பொய்களை சொன்னாங்க. எத்தனையோ முறை உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன், இந்த கோர்ட்டு பட்டனுக்கு எவ்வளவு பொய் பேசுனாங்க, எல்லாத்துலயும் பொய் மட்டுமே பேசுனாங்க, உண்மைகள் ஒரு இடத்துல கூட அவங்க சொல்லவே கிடையாது. இப்படிலாம் நமக்கு அநீதிகள் பண்ணுனாங்க. அது மட்டும் இல்லாம ஜாமீன்ல வெளியே விட்டாங்க பாத்தீங்களா, 26/8/2022 வெள்ளிக்கிழமை விட்டாங்க பாத்தீங்களா. அன்னைக்கு நமக்கு எவ்வளோ அநீதிகள் நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். அப்பவே பாத்தீங்கன்னா ஒரு தீர்ப்பையே எழுதி வச்சாரு நம்ம நீதியரசர் ஐயா இளந்திரையன் ஐயா அவர்கள். நமக்கு எல்லா இடத்துலயும் அநீதிகள் மட்டுமே நடந்துச்சுங்க. நாங்களும் நம்ம கேஸ்ல எங்க போய் எந்த மனு கொடுத்தாலும் அது நிராகரிக்கப்பட்டது. ஏதாவது ஒரு தகவல் வேணும் அப்படின்னு தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு நம்ம கேட்டாலும் அதுக்கும் நமக்கு சரியான பதில் வரதில்லை. இதுக்கிடையில பாத்தீங்கன்னா அந்த குரங்கு பிள்ளை நம்மளை பத்தி எவ்வளோ அவதூறுகள் பேசினான், அவன் மீது எங்கெங்க போய் மனு கொடுத்தோம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். வேப்பூர் ஸ்டேஷன்ல கொடுத்தோம், டிஜிபி கிட்ட கொடுத்தோம், கடலூர் எஸ்பி கிட்ட கொடுத்தோம், ஹைகோர்ட் உத்தரவு போட்டும் எங்கேயுமே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. எல்லா இடத்துலையும் அநீதிகள் மட்டுமே நடந்துச்சுங்க. இந்த காக்கி சட்டைகள் எப்படிதான் அவங்கள காப்பாத்தினாலும் கண்டிப்பா நீதிமன்றத்துல இருந்து ஜஸ்டிஸ் கிடைச்சே தீரும். ஒவ்வொருத்தவங்களும் நீதிமன்றம் போய் ஜஸ்டிஸ் கிடைக்காம திரும்பினதே கிடையாது. இதுக்கு முன் உதாரணமா இப்ப சத்தியப்பிரியா வழக்குல எப்படி ஜஸ்டிஸ் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே போல நம்ம வழக்குலயும் கண்டிப்பா justice for srimathi, நீதி வெல்லுங்க, தர்மம் ஜெயிக்குங்க. நம்மளுடைய விடாமுயற்சியால எப்பவும் ஜஸ்டிஸ் சொல்லிக்கிட்டே இருப்போங்க. மனம் தளராம போராடிக்கிட்டே இருப்போங்க. Justice for Srimathi.